இந்த காலவேளையிலே நாம் மிகவும் முக்கியமான ஒரு வாக்குத்தத்தத்தை நம்ம தியானிக்க போறோம். பாஸ்டர் இன்னைக்கு சொன்ன மாதிரி பர்த்டேஸ், வெட்டிங் ஆனிவர்சரிஸ்க்கு சொன்னாரு. ஆனா நீங்க பாதி பேர் அதை உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டீங்க. நீங்க செஞ்சது தவறே இல்லை, அது தேவனுடைய ஆவியானவர் செய்ய வச்சது. அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு அதுதான் வாக்குத்தத்தம். நம்ம சத்துருக்களிலும் மேலாக தேவன் நம்மை உயர்ந்திருக்க பண்ணுகிறது வாக்குத்தத்தம்.
உயர்த்துவார்.
போன மாசமே கொடுத்த வாக்குத்தத்தம், கரெக்டா? என் கொம்பு என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும், என் வாய் என் சத்துருக்கள் மேல திறந்திருக்கும், பெருகி இருக்கும். நான் சொன்னேன், கர்த்தருடைய ரட்சிப்பினாலே நான் களி கூறுவேன் என்று சொன்னோம். சரியா? ஓகே, அது ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு உறுதி செய்த வார்த்தை. என்ன பாஸ்டர் சொன்னாங்க, அதை காட்டலாம் அடுத்த ஸ்டெப்புக்கு ஆண்டவர் நம்மளை இன்னைக்கு கொண்டு போறாரு. ஹல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு வாக்குத்தத்தம். வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள். இன்னொரு காரியமும் சொல்லிடுறேன், இது நம்முடைய மாதத்துக்கான வாக்குத்தத்தம். ஆனா அதே நேரத்துல இதுதான் பதினைந்தாவது ஆசீர்வாதம், கீழ்ப்படிதலுக்கு உண்டாகிற ஆசீர்வாதம்.
அல்லேலூயா.
ஸோ கடைசி ஆசீர்வாதமும் ஒன்றுதான், இந்த மாதத்துக்கான நம்முடைய வாக்குத்தத்தமும் ஒன்றுதான். ரைட்? ஸோ வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆ ஆ ஆ ம் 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 ஓகே, நல்லா கவனிங்க. இங்க மூன்று விதமான காரியங்களை ஆண்டவர் சொல்றார். ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்றது, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. ரைட்? ரெண்டாவது என்ன சொல்றாரு? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். இது ரெண்டும் நார்மல் பிளெஸிங் தான் இல்லையா? யாருக்காவது டவுட் இருக்கா? கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப நெருக்கல்ல சிக்கல்ல இருக்கிறீங்க. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரா, ஆசீர்வதிக்காம போயிடுவாரா, நான் இதை விட்டு வெளியில வருவேனா, இல்லை இதுலயே அழிஞ்சு போயிடுவேனான்னு யாருக்காவது சந்தேகம் இருக்கா? பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒன்று உண்டுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்க வந்து அப்படி இல்லைன்னா நீங்க யாருக்கிட்ட வந்திருக்கிறீங்க, எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். இல்லைங்கண்ணா? அவர்கிட்ட வந்துட்டாவே எவ்வளவு நெருக்கங்கள், எவ்வளவு போராட்டங்கள் என்ன வந்தாலும் அதிலிருந்து என்னை அவர் என்ன செய்வார்? ரட்சிப்பார், விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார்.
ரெண்டு வாரங்களா அதான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். அதாவது ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டுல சொல்லியிருக்கு, ரட்சிப்பின் சுவிசேஷம் வந்து கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா தோன்றுதான். ஏன் பைத்தியமா தோணுது? என்னை ரட்சிக்க ஒருத்தர் வந்தாரு, ரட்சிக்க வந்து ஒரு சிலுவையில மரிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா உலகம் சொல்லுது அவரே செத்து போயிட்டாரு, அவர் எப்படி உன்னை காப்பாத்த போறாருன்னு சொல்லி கேக்குது. ஆனா நமக்கு தான் தெரியும், அவர் சிலுவையில நம் பாவங்களுக்காக மரித்தது மட்டுமல்ல, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே அவர் உயிரோடு கூட எழுந்தது மட்டுமல்ல, அவர் என்றென்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறதா நம்முடைய பெலனின் செய்தி. ஹல்லேலூயா. எபிரேயர் எழுத்தாளர் சொல்றார், அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் உங்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமையுள்ளவர். ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் எவ்வளவு பயங்கரமா போனாலும் சரி, அவர் என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் என்னை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஓகே, சோ ரட்சிப்பார்ன்றதுல இப்ப யாருக்காச்சும் டவுட் இருந்ததா? ஆசீர்வதிப்பார்ன்றதுல டவுட் இருந்ததா? கிளியர் ஆயிரணும், ரைட்? அவர் அதுக்கு தான் உயிரோடு இருக்கிறாருங்க. உங்களை என்ன ரட்சித்து அவருடைய ஆசீர்வாதத்துல நடக்க பண்றதா அவருடைய நோக்கமே. ரெண்டாவதாக, பெருகவே பெருக பண்ணுவேன். யாராவது இயேசு அறிந்த நாள்ல இருந்து குறைந்து போய் கொண்டே இருக்கிறீங்களா? அப்படி குறைந்து போயிட்டு இருக்கிறீங்கன்னா something is wrong with you. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இயேசுவை அறிந்த நாள் முதற்கொண்டு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவர்கள் பெருகுகிறவர்களாய் தான் இருக்கிறார்கள். பணத்தை விட்டுருங்க, அப்போ நான் ஐஸ்வர்யமா நான் நிறைய காசு இருந்தது, இப்போ பார்த்தா நிறைய எனக்கு அவ்வளோ இல்லைங்க. இயேசு அறியாத நாட்கள்ல இருந்த பணம் இப்போ இல்லை. அது ஏன் இல்லைன்னா பணம் வந்து ஆசீர்வாதத்தின் அளவுகோல் அல்ல. ஹல்லேலூயா. பணம் ஆசீர்வாதத்தின் அளவுகோல் அல்ல. எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவாங்க, நான் திரும்ப சொல்றேன், பணம் இருக்கிறதுலே it is the least of God's blessings. தேவனுடைய ஆசீர்வாதங்கள்ல மிக குறைந்தது வந்து பணம் தான். அதை வந்து சட்டையே பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லுவார் எங்க அப்பா. ஏன் தெரியுமா? இருந்தாலும் இல்லாட்டியும் கர்த்தர் நடத்துவார். இருந்தா அல்லேலுயா, இல்லாட்டியும் அல்லேலுயா. ஏன்? கழுதை இயேசு கிட்ட கிடையாது, ஆனா அவர் எருசலேமுக்கு போனோம்னா கழுதை இருக்கு. விளங்குதா? நமக்கு அந்தந்த நேரத்துல தேவையை சந்திக்கிறதுக்கு ஒரு தகப்பன் இருப்பது தான் ஐஸ்வர்யம். இன்னைக்கு எவ்வளோ கோடி வச்சிருக்கான், அதெல்லாம் அவனை காப்பாத்துதா? இல்ல. அவனை விட நம்ம தான் ஆசீர்வாதமா இருக்கிறோம், நம்ம தான் மேன்மையா இருக்கிறோம். விளங்கி கொள்ளுங்க. ஓகே, இன்னைக்கு ஆசீர்வதிப்பார் என்பதுல எனக்கு சந்தேகமே கிடையாது, என்னை பெருக பண்ணுவார்ன்றதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இந்த மூணாவது பகுதிக்கு வர்றோம் பாருங்க. ஆண்டவர் அங்க நிறுத்தி திரும்ப ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தபடியால்.
இதுதான் இதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன் தெரியுமா? ஆண்டவர் இதே வாக்குத்தத்தத்தை மறுபடியும் ஈசாக்கு கிட்ட உறுதிப்படுத்துறாராம். ஆனா உறுதிப்படுத்தும் போது என்ன தெரியுமா செய்யறாரு? உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், சந்ததி கர கடற்கரை மணலை போலவும் வானத்தின் நட்சத்திரங்களை போலவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? என் தாசனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் இதையெல்லாம் நான் செய்வேன். ஹல்லேலூயா. விளங்கிட்டீங்களா? அப்போ கீழ்ப்படிதல் தான் அந்த ஆசீர்வாதத்திற்கு காரணமாய் இருந்தது. ஆனா இங்க மறுபடியும் ஆண்டவர் ஸ்டாப் பண்ணி சொல்றாரு, நீ கீழ்ப்படிஞ்சிட்டல, அந்த கீழ்ப்படி அஃப்கோர்ஸ் அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறது, நம்ம நம்மளை பெருக பண்றதெல்லாம் எப்போ அனுபவிக்கிறோம்னா அவருக்கு கீழ்ப்படிதல்ல நடந்தாதான் நம்மளால அனுபவிக்க முடியும். ரைட்? இல்லைன்னா நம்மளால அனுபவிக்க முடியாது. பட் அங்க திரும்ப நிறுத்தி சொல்றாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் என்ன செய்வேன்? உன் சந்ததிக்குள், ஹல்லேலூயா சொல்லுங்க, எனக்குள், என் சந்ததிக்குள் பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும் ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. நானே ஆசீர்வாதமா இல்லை, எங்க மத்தவனை போய் ஆசீர்வதிக்கிறது? நீங்க இப்படியே உட்காந்துருங்க, இந்த பார்வையோட உட்காந்துருங்க, நீங்க யாருக்குமே ஆசீர்வாதமா இருக்க மாட்டீங்க, உங்களுக்கே ஆசீர்வாதமா இருக்க மாட்டீங்க. ஆண்டவரே என் எல்லையை பெருக்குங்க, நான் ஆசீர்வாதத்தை பெறணும் இல்லையோ, நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருந்தா தானே, ஆப்பையில் இருந்தா தானே வெளியில வரும். விளங்குதா? உங்கள்கிட்ட இருந்தாதான் வெளியில மற்றவங்களுக்கு வார்த்து கொடுக்க முடியும். உங்கள்கிட்ட சமாதானம் இல்லை, போய் இன்னொருத்தர்ட்ட ஷலோம் அப்படின்றீங்க, போமா ஷலோம்? போவாது. உங்கள்கிட்ட அபிஷேகம் இல்லை, மற்றவன்ட்ட போய் இயேசுவின் நாமத்தினால உனக்குள் தேவனுடைய அபிஷேகத்தை நான் கொடுக்குறேன்னு சொன்னா போகுமா அபிஷேகம்? போகாது. உங்களுக்குள்ள இல்லாததை நீங்க இன்னொருத்தருக்கு என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. First receive then give. எதுக்காக ரிசீவ் பண்றோம்? கொடுக்கறதுக்காக தான் நம்ம ரிசீவ் பண்றோம். விளங்குதா? ஆண்டவருக்கு கொடுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு கொடுக்கப்படுறதுக்கு காரணம் நீங்க வச்சு சேர்க்கறதுக்கு இல்ல, மத்தவங்களுக்கு வார்த்து கொடுப்பதற்காக. விளங்குதா உங்களுக்கு? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று. நல்லா கவனிங்க, என் பேரிலே, வேற யார் பேர்ல ஆணையிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன் மாறினா ஆண்டவர் மாத்திரலாம் இல்லையா? சப்போஸ் ஆபிரகாம் பேர்ல ஆணையிட்டு இருந்தாரு, ஆபிரகாம் நிறைய தப்பு செஞ்சாருங்க. அவர் மாறி ஆகார வச்சு இஸ்மவேலை பெற்றெடுத்தப்போ ஆண்டவர் என்ன செஞ்சிருக்க வேண்டியதா இருக்கும்? வாக்குத்தத்தம் பண்ண ஆசீர்வாதத்தை மாற்ற வேண்டியதா இருந்திருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாத என் பேரிலே என் மீது நான் ஆணையிட்டு சொல்லுகிறேன், பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிக்கலாம்.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம் ம் ஓகே, இது ஓரளவுக்கு யோசேப் மூலமா நிறைவேறிச்சு. நிறைவேறிச்சா இல்லையா? ஆ? நான் சொன்னேன், யோசேப் என்ன செஞ்சாரு? சிறைச்சாலையில இருந்து அடுத்தது அரண்மனைக்கு போனாரு. அரண்மனைக்கு போகும்போது அங்க பாத்தீங்கன்னா அங்க பார்வோனுக்கு சொப்பனம். இப்ப பார்வோனுடைய சொப்பனத்திற்கு அவர் அர்த்தம் சொன்னது மட்டுமல்ல, வரப்போகும் ஆபத்திற்கு தீர்வையும் கொடுக்கக்கூடிய ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். போத்திபார் வீட்டுல தப்பு செய்யல, சிறைச்சாலையில தப்பு செய்யல, கர்த்தருக்கு பயந்து இந்த மனுஷன் நடந்து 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 வர்றாரு. இப்ப போத்திபாரனுடைய அரண்மனையில வந்து கர்த்தர் அவரை என்ன என்ன பண்றாரு? அவர் கொடுத்த ஞானத்தை யூஸ் பண்ணி அந்த எகிப்து தேசத்துக்கு மட்டுமல்ல, சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் தேவன் அந்த யோசேப்பை கொண்டு ஒரு ஆசீர்வாதத்தை அன்றைக்கு உண்டு பண்ணினார். ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதம் யோசேப்பு கிட்ட ஆரம்பிச்சது. அல்லேலூயா. The first man who impacted the nations.
hallelujah.
முதல் மனிதன் ஆபிரகாமுடைய சந்ததியில தேசங்களை இம்பாக்ட் பண்ணவர் யாரு? யோசேப்பு. ஆனா யோசேப்போட நின்று போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் வந்துச்சு. நியாயப்பிரமாணம் வந்தா இன்னும் பாவம் தான் பெருகுது. எவனும் ஒழுங்கா வாழ மாட்டேங்கிறான். நியாயப்பிரமாணம் வந்த உடனே மீறுதல் இன்னும் பெருகுகிறது. கரெக்டா? பாவம் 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 என்று சொல்லி எல்லாமே ஒழிஞ்சு போனது போல தோன்றுகிறது. ஆனால் உலக சரித்திரத்துல எல்லாமே ஒழிஞ்சு போயிருச்சுன்னு தோன்றினாலும் தேவனுடைய சரித்திரத்துல எதுவுமே ஒழிஞ்சு போகாத, அவர் நிறைவேற்றும் அளவும். அல்லேலூயா. என்ன செய்தாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பூமிக்கு அனுப்புறாரு. அந்த பூமிக்கு பூமிக்கு இயேசு வந்தவுடனே ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் இந்த உலகம் அனைத்திற்கும் கடந்து சென்றது. அல்லேலூயா. ஆதாம் ஏவாள் கொண்ட கொண்டு வந்த கரப்ஷனை யோசேப்பு அங்க என்ன செஞ்சாரு? ஒரு சர்டன் பர்சன்டேஜ் மீட் எடுத்தாரு. ஏன்னா பூமியில இருக்கிற எல்லா தேசங்களும் பாதிக்கப்படும் போது ஆகாரம் உண்டாகும்படியாக தேவன் அந்த மனிதனை பயன்படுத்தினார். ஆனால் அதுவும் போதாது, சரீர பிரகாரமான ஆகாரம் மட்டுமில்ல, ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாவற்றிலும் ஒரு மீட்பை உண்ட பண்ண வேண்டும் என்று சொல்லி மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பினார். இப்போ மீட்பர் இங்கே வந்த உடனே என்ன நடந்தது? அது வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் ஆபிரகாமுக்கு இது எல்லாத்தையும் சொன்னார்? ஒன் ரீசன், ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் வாசிக்கலாம். Genesis chapter eighteen verses seventeen to nineteen.
அ-
ஏன் ஆபிரகாமை இவ்வளோ ட்ரஸ்ட் பண்றாரு?
அப்பொழுது கர்த்தர் ஆபிராம் பெரிய பலத்த ஜாதி ஆவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
ம் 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 ம்
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
ம் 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 ஆ ம் என்ன சொல்றாரு? ஆபிரகாமுக்கு நான் கொடுத்த வாக்குத்தத்தம் அவருடைய சந்ததிக்குள் நிறைவேறணுமானா ஆபிரகாம் கட்டளை வச்சுட்டு போனோம். என்ன கட்டளை வச்சுட்டு போனோம்? நீங்க நீதியாய் நடந்து நியாயத்தை கை கொண்டு தேவனுக்கு பிரியமா செய்யுங்க. இல்லைன்னா என்ன ஆயிரும்? வாக்குத்தத்தம் இருக்கும், வாக்குத்தத்தம் மாறி மாறி போகாது. ஆனா என்ன ஆயிரும்? வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதுக்கான திறவுகோல் உங்க கையில இருக்காது. விளங்குதா? எத்தனை பேர் புரிந்து கொண்டீங்க? ஓகே, வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது, ஈசாக்குக்கு கொடுக்கப்பட்டது, யாக்கோபுக்கு கடந்து வந்தது. ஆனா யாக்கோபுக்கு இருந்த பன்னிரண்டு குமாரர்களில் ஒரே குமாரன் தான் சுதந்திரிச்சான். காரணம் என்ன? அவன்கிட்ட மட்டும்தான் திறவுகோல் இருந்தது. அந்த திறவுகோல் கீழ்ப்படிதல். ஹல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் கட்டளை கொடுப்பாருன்றதுனால தான் நான் ஆபிரகாமை நம்பி இதை சொல்லியிருக்கேன், இந்த வாக்குத்தத்தத்தை. ஆபிரகாமின் சந்ததியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர் வந்த உடனே என்ன நடந்தது? அந்த நிறைவின் காலம் வந்துவிட்டது. தேவன் ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவாய் பூமியின் கடைசி பரியந்தமும் நிறைவேற்றப்படும் காலங்கள் வந்து கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அந்த ஆசீர்வாதம் பூமியின் கடைசி வரைக்கும் எடுத்துக்கொண்டு போகப்பட்டது. ஹல்லேலூயா. அதுதான் முடிஞ்சிச்சுங்களேன். இயேசு வந்துட்டாரு, இயேசு எல்லா இடத்துக்கும் போயிட்டாரு, அவர் பேர் போயிருச்சு, அதனால ஆசீர்வாதம் முடிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு வார்த்தை வாசிக்கலாம், அதுக்கப்புறம் நான் ஒன்னே ஒரு ஒரே ஒரு காரியம் சொல்லி முடிச்சிடறேன். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஆறு ஏழு, Isaiah forty two six and seven.
நீர் குருடனுடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலிலிருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்தும் விடுவிக்கவும் கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யார் அது? யாரை குறிச்சு சொல்லப்பட்டிருக்குதுங்க? இயேசு கிறிஸ்துவ பத்தி தீர்க்க தரிசனமா சொல்லியிருக்கு.
அதுதான் முடிஞ்சு போச்சு. அவர் வந்துட்டாரு, போயிட்டாரு. இன்னமுக்கும் இன்னைக்கும் ஒளியா இருக்கிறாரு. இயேசு எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு இயேசு? உங்களுக்குள்ள இருக்கிறாரா? அப்ப இந்த உடன்படிக்கை எங்க இருக்கு? உங்களுக்குள்ள. எத்தனை பேர் எனக்குள்ள இருக்குன்னு சொல்றீங்க? லைட் அடிச்சிருச்சா? ஆ? உங்களுக்கு முதல்ல லைட் அடிச்சாதான் மத்தவங்களுக்கு லைட் அடிக்கும். விளங்குதா? அந்த ஜாதிகளுக்கு, இருளில் இருக்கிறவர்களுக்கு, குருடரின் கண்ணை திறக்க நீங்க அழைக்கப்பட்டவர்கள், கட்டுண்டவர்களை காவலிலிருந்து விடுவிக்க அழைக்கப்பட்டவர்கள், இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்க அழைக்கப்பட்டவர்கள். நீதியின்படி கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், உங்கள் கையை பிடித்திருக்கிறார், உங்களை தற்காத்திருக்கிறார். உங்களுக்குள் கிறிஸ்து இருக்கிறபடியினால் நீங்கள் ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க எல்லாம் கையை தட்டி அதை வரவேற்றிருந்தீங்கன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். பரவாயில்ல, அமைதலா ஏற்றுக்கொண்டுட்டு வீட்டுக்கு போய் மறந்துடாதீங்க. விளங்குதா? கேட்டுட்டீங்க, கேட்டது உங்கள் இருதயத்தை விட்டு பிரியாது இருப்பதாக. ஏன்னா இந்த செய்தியை பெற்றுக்கொள்றவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போறீங்க, ரைட்டா? நான் ஏன்னா இதை ஒரு பெரிய ஒரு ட்ராமா பண்ணி ஆ அபிஷேகத்தை ஊற்றுறேன் அதெல்லாம் இல்லை. வார்த்தை உங்களுக்குள்ள போயிருச்சா தானாவே அதை பத்தி எரிய வைக்கிற அபிஷேகம் உங்களுக்குள்ள வந்துடும். ஹல்லேலூயா. வார்த்தை உங்களுக்குள்ள வந்துருச்சு, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா the anointing to make that word burn and come to life will come into you. நீங்க அப்படியே இருக்க மாட்டீங்க. இன்னைக்குல இருந்து டேட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. First of September two thousand twenty four. Hallelujah. இதுக்கு நாங்க விதைச்சிருக்கோங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஃபர்ஸ்ட் செப்டம்பர் விதைச்சோம், இன்னைக்கு அறுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை அதுதான். The time has come. The time has come for you to be the covenant of God to the nations. ஜாதிகளுக்கு நீங்கள் தேவனுடைய உடன்படிக்கையாய் உயர்த்தப்படும் காலம் வந்தாயிற்று. ஹல்லேலூயா. இனி அவரும் மௌனமாய் இருக்க மாட்டார், நீங்களும் மௌனமாய் இருக்க கூடாது, முடியாது. ஆனா சிலர் அதையும் அடக்கி போட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவர் செய்யற காரியத்தை நீங்களே உங்க கையினால கெடுத்து போடுறீங்க. எப்படி ஆகும் இது? எப்படி ஆகும்?
மரியாளுக்கு இருந்துச்சுல்ல அந்த டவுட்டு, இது எப்படி ஆகும்? காபிரியேல் தூதன் வழிய சொன்னார். உடனே அவ சொல்லிட்டா, இப்பவும் எனக்கு விளங்கல சாமி, ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது. எத்தனை பேர் கையை உயர்த்தி சொல்ல ஆயத்தமா இருக்கிறீங்க? கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது. கீழ்ப்படிதல்ல நடந்தீங்கன்னா உங்களை போல தைரியம் உள்ள ஒரு சந்ததி இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாதுங்க. கீழ்ப்படிதல்ல நடந்தீங்கன்னா நீங்க ஜாதிகளுக்கு ஒளியாகவும் ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் நிலை நிறுத்தப்படுவீர்கள். ஹல்லேலூயா. யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வாதமா மாற்ற முடியும்னா, பழைய ஏற்பாட்டு காலத்து யோசேப்பே ஆண்டவர் அவ்வளோ யூஸ் பண்ணுவார்னா, இன்னைக்கு ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு, ஏன் நம்மளை யூஸ் பண்ண மாட்டாரு? ஹல்லேலூயா. மேன்மையான உடன்படிக்கைக்குரியவர்களாக்கிய நாம் இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை பெற அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்ன ஆசீர்வாதம்? எனக்குள்ள சேர்த்து சேர்த்து வைக்கிற ஆசீர்வாதம் இல்லை. ரொம்ப சேர்த்து வச்சீங்கன்னா வெடிச்சிரும் பாத்திரம். ஜாக்கிரதை. வாய்க்காலா மாறிடுங்க. ஆண்டவரே, நான் பாத்திரமா இருக்க விரும்பல, நான் வாய்க்காலா இருந்துடுறேன். ஆண்டவரே ஊத்துங்க, எனக்குள்ள ஊற்றப்படுறது அப்படியே என்ன செய்யட்டும், ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அநேக ஜாதி ஜனங்களை ஆசீர்வதிச்சு கொண்டே இருக்கட்டும். எனக்குள் இருப்பது அவர்களுக்குள் கடந்து போகும்படியாக என்னை உம்முடைய வாய்க்காலாக மாற்றுங்க. எழும்பி நிற்கலாம். ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம எழுந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா. ஜாதிகளுக்கு உடன்படிக்கையாக, ஜனங்களுக்கு வெளிச்சமாக கர்த்தர் எங்களை பெருகவே பெருகச் செய்து எங்களுக்குள் பூமியின் ஜாதி ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஹல்லேலூயா கிருபை செய்வார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்க அறிக்கை செய்றோம். ரிமலமா ரபலா பரபா சாந்தரலமா. கரங்களை உயர்த்தி இன்றைக்கு விசுவாசிக்கிறவர்கள் மீது தேவன் ஒரு புதிய அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. ரிமலமா ரபலா பரபா சாந்தரலபா ரபலா பரபா ரேபஹலமா ரப ரபா சாந்தரனமலப ரபா. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. பெருகுகிற ஒரு அபிஷேகம். ஹல்லேலூயா. ரிமலமா சாந்தரனபலப ரபலப ரபா. ஆசீர்வாதமாய் இருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் ஒரு அபிஷேகத்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்குள் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். ரிமா கலாபா ஷகரமஹல தூர நம லப ரப ரப லப ரா. ரேமா லம ரப லப ரப சந்தர ரப லப ரப லா. ரேப கலம ரப லப ர சிக்கர ப லப ரப லப ரப. ஓ ரிமல மஹந்துர ரப லப ரப லப. அடிமைத்தனத்தின் காலங்கள் முடிந்தாயிற்று. ஹல்லேலூயா. சிறைச்சாலையின் காலங்கள் முடிந்தாயிற்று. ஹல்லேலூயா. அரண்மனையில உயர்த்தப்படும் காலம் வந்தது.
காலம் வந்தது. ரிமலமா கரபலப ரபலப ஷக்கரலப ரபா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும்படியாக செய்யும் காலங்கள் வந்தது. ஓரா கலமா ரபலா ஷிகரபலப ரபலா ரேமலமா. எழும்பு எழும்பு சியோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். ஹல்லேலூயா. ரிமலமா ரகலபரா ஷிகரபலபரா ரேமஹலா தூரனமா ஷீரபஹலா தூரனமா லபரபலா ரிகலமா ரபலபரபலா ரேபஹலமா ரபலபா ஷிகரலபரபா. நல்ல கரங்களை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே நன்றி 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 என்று சொல்லுங்க. நன்றி என்று சொல்லுங்க. நன்றி என்று சொல்லுங்க. நன்றி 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 அப்பா. நன்றி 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 ஆண்டவரே.
ஜீசஸ்.
நன்றி நன்றி. ரீபா பாபா கலமா ரபலா பரா ஷக்கரா பலபா ரேபஹலா பரா பலா பரா பலா ரீபா பாபா பாபா கலமா ரபலா பரபா.
ஆபிரகாமை ஆசீர்வதித்தனுடைய சந்ததியை ஆசீர்வதித்த அதே தேவன் இந்த நாளிலே நம்மையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய், ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக நம்மை மாற்றுகிறவராய் இந்த நாளில் இருக்கிறபடினாலே அந்த ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இந்த நாளிலே தேவன் நம்மை உருவாக்குற வேலையை அர்ப்பணிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளிலே உம்மை நாங்கள் ஆராதிக்க தொழுது கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. விசேஷமாக இந்த வேளையிலே ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்க, அந்த கவனமாய் கேட்டு அதன்படி கீழ்ப்படிவது மட்டுமல்ல, ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். ஆபிரகாம் ஹல்லேலூயா அவனுடைய சந்ததி மூலமாக யோசேப்பை ஆசீர்வதித்து எகிப்திலே உயர்த்தின அதே தேவன் அந்த நாளிலே எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருந்து ஆண்டவரே உமக்கு உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்மோடு கூட நாங்கள் இடைப்பட்ட மக்களாய் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கர்த்தர் நீர் கிருபை செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த நாளிலே எங்களை எங்களை சந்ததி நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே உமக்காக இந்த பூமியில நாங்கள் எழும்பி பிரகாசிக்க ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக நாங்கள் விளங்க கர்த்தர் எங்களை கிருபை செய்கிறக்காய் ஸ்தோத்திரம். இந்த வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த ஆன்லைன் மூலமாக அதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய கிருபை இருக்கட்டும், வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள அன்பின் பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.